வெளியில மழை பெஞ்சுக்கிட்டே இருந்தது. வீட்டுக்குள்ள இருந்த சாரதா, இந்த மழையில மட்டும் சுட சுட பக்கோடாவை செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். என் மருமக Anamika எங்க இருக்கா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? மருமகளே மருமகளே அப்படின்னு மாமியார் எவ்ளோ கூப்பிட்டும் Anamika மட்டும் அங்க வரவே இல்ல. அதனால கிச்சனுக்குள்ள போய் பார்த்தாங்க. அங்கேயும் மருமக Anamika வை காணோம். கொல்லப்புறம் வந்து தோட்டத்தை பார்த்தாங்க சாரதா. அங்க கூட Anamika வை எங்கேயும் காணோம். என்னது இது, மருமக Anamika கிச்சன்ல இல்ல, தோட்டத்துல இல்ல, எங்க போயிருப்பா அப்படின்னு வெளியில வந்து எட்டி பார்த்தாங்க. அப்போ மருமக Anamika மழையில நனைஞ்சுக்கிட்டு வீட்டு முன்னாடி இருந்த டேப்ப திறந்து துணிய துவச்சுக்கிட்டு இருந்தா. அத பார்த்த சாரதா, நான் வீட்டுக்கு வரவழைச்சது கொஞ்சம் கூட மூளையே இல்லாத முட்டாள் மருமகன்னு அப்பவே நினைச்சேன். ஆனா இவ்ளோ முட்டாளா இருப்பான்னு தெரியாதே. என்னங்க அப்படின்னு தன்னோட புருஷன் பிரசாத கூப்பிட்டாங்க சாரதா. பிரசாதும் வெளியில வந்தாரு.
என்ன சாரதா?
அங்க பாருங்க, மழையில நம்ம மருமக என்ன பண்றான்னு அப்படின்னு சாரதா சொன்னதும் துணி துவச்சுக்கிட்டு இருந்த தன்னோட மருமகளை பார்த்தாரு பிரசாத் ஆச்சரியமா. உடனே சாரதா கிட்ட,
என்ன சாரதா இது? நம்ம மருமக மழையில நனைஞ்சுக்கிட்டு துணி துவச்சுக்கிட்டு, போ போய் அவள கூட்டிட்டு வா, உடம்பு சரியில்லாம போப்போகுது.
ஜுரம் வந்தா வந்துட்டு போட்டோம், ஒரு மாத்திரைய போட்டா அது சரியா போயிடும். ஆனா சுத்தி இருக்கிற எல்லாரும் இத பார்த்தா என் மருமக முட்டாள் மருமகன்னு என்ன பார்த்து கேவலமா பேச மாட்டாங்களா? கைய கொட்டி சிரிக்கிறது மட்டும் இல்ல, பல்ல காட்டியும் இளிப்பாங்க.
அப்படி யாரும் சிரிக்க கூடாதுன்னா யாரும் பாக்கறதுக்கு முன்னாடி அவள உள்ள கூட்டிக்கிட்டு வா. போ சாரதா, போய் மருமகள உள்ள கூட்டிட்டு வா.
தெளிவான மருமக வேணும் அப்படிங்கறதுக்காக தெரிஞ்ச பொண்ண விட்டு இப்படி தெரியாத ஒரு பொண்ண கூட்டிட்டு வந்தோமே, இது எல்லாம் நம்ம தப்பு தாங்க. இவ இப்படி மழையில நனைஞ்சுக்கிட்டு துணி துவைக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கொடைய பிடிச்சுக்கிட்டு Anamika கிட்ட போனாங்க சாரதா. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கடி நீ? இந்த மழையில துணி துவைச்சிட்டு இருக்கேன் அத்த. இந்த வேலைய மழையில யார் செய்ய சொன்னாமா உன்ன? இதெல்லாம் சொல்லி தரதுக்கு ஒரு ஆள் கூட வேணுமா அத்த? மழையில துணி துவைக்கிற நல்ல செய்தி, அப்புறம் துவைச்ச துணியை எங்க காய போடுவ? ஐயோ அத்த, இது கூட தெரியாதா உங்களுக்கு? வெளியில தான் கயிறு கட்டியிருக்குல்ல, அதுல போய் காய வைப்பேன். மழை கூட காத்து நல்லா அடிக்குதுல்ல, அந்த காத்துல இது காஞ்சிராதா? நாளைக்கு அவர் ஆபீஸ்க்கு போகும்போது எல்லாம் தயாரா இருக்கும். உன்ன மாதிரி புத்திசாலி பொண்ண நான் எங்கேயும் பார்த்ததில்லம்மா. நீ மருமகளா எங்க வீட்டுக்கு வந்தது உண்மையிலேயே அதிர்ஷ்டம்னு தான் சொல்லணும். நான் பிறந்ததே ஒரு அதிர்ஷ்டம்னு எங்க அம்மா கூட அடிக்கடி சொல்லுவாங்க. நீங்க சொன்னா அது ஞாபகம் வருது. அதிர்ஷ்டம் இப்படி மழையில நனைஞ்சுக்கிட்டு துணிய துவைக்க கூடாது மருமகளே. எந்திரி வா, வீட்டுக்குள்ள போலாம். மழை நின்னதுக்கு அப்புறமா நல்லா துணிய வந்து துவ.
இன்னும் ரெண்டு மூணு புடவை மட்டும்தான் இருக்கு அத்த, அத கூட துவைச்சிட்டு அப்புறமா வீட்டுக்குள்ள வரேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது சாரதா மழை தண்ணில கரைஞ்சுகிட்டு இருக்க துணி சோப்பு, சர்ஃப் பவுடர் எல்லாம் தெரிஞ்சுது. இப்படியே போச்சுன்னா மாசத்துக்கு முப்பது சோப்பு, முப்பது வாஷிங் பவுடர் தேவைப்படுமேடி. நீங்க ஏதாவது சொல்றீங்களா அத்த? மழை சத்தத்துல கேட்க மாட்டுது. துவைச்ச வரைக்கும் போதும்மா, வீட்டுக்குள்ள வா போலாம். அக்கம் பக்கத்துல யாராவது பார்த்தா நல்லா இருக்காது. மழையில சாரதாவோட மருமக இப்படி துணிய துவைக்கிறா அப்படின்னு பார்த்து சிரிப்பாங்க. ஐயோ அத்த, புத்திசாலித்தனமா இருக்க சொன்னீங்க, இருந்தா இப்படி சொல்றீங்க. என் புத்திசாலித்தனத்துக்கு இப்படி நீங்களே குறுக்க வந்து நின்னா எப்படி அத்த? இப்படி Anamika சோகமா முகத்தை வச்சுக்கிட்டு அங்க இருந்து வீட்டுக்குள்ளார போனா. கொடைய பிடிச்சுக்கிட்டு இருந்த சாரதா யாரும் தன்னோட மருமகளை பாக்கலன்னு சந்தோஷப்பட்டுட்டு போனாங்க. உண்மையிலேயே யாரும் பாக்கல, மானம் தப்பிச்சுதுன்னு நினைச்சுக்கிட்டு சாரதா உள்ள வந்தாங்க. மறுநாள் காலையில கிருஷ்ணவேணி, காவேரி, சுசீலா, அபர்ணா இந்த நான்கு பெண்களும் சாரதா வீட்டுக்கு வந்தாங்க. என்னது இது, நாலு பேரும் இழிச்சுன்னு வந்துட்டீங்களே? எங்க பொண்ணுங்கள மருமகளை ஆக்கிக்கோன்னு எத்தனை தடவை சொன்னோம். புத்திசாலி மருமக வேணும்னு அந்த Anamika வை கட்டிக்கிட்டு வந்த. ஏன் இப்ப அதுல என்ன குறை வந்தது? என் வீட்டுக்கு வந்திருக்கிற மருமக இருக்காளே, உண்மையிலேயே அவ பெரிய புத்திசாலி. அத தெரிஞ்சுக்கதான் இங்க வந்தோம் சாரதா. ஆனா என் மருமவ வீட்ல இப்ப இல்லையே. வீட்ல இல்லையா? எனக்கு என்னவோ நீ ஏன் அவள வீட்டு உள்ள வச்சுட்டு இல்லன்னு பொய் சொல்றியோன்னு தோணுது. என்ன அபர்ணா இது, திடீர்னு இப்படி ஒரு வார்த்தைய சொல்லிட்ட? அவள வீட்டுக்குள்ளேயே பூட்டி வைக்க என் மருமக என்ன கோழி குஞ்சா இல்ல சேவலா? எங்கேயும் ஒளிச்சு வைக்கல. பாவக்கா வாங்கறதுக்காக மார்க்கெட்டுக்கு போயிருக்கா. மார்க்கெட்டுக்கு தானே போயிருக்கா, எப்படியும் திரும்ப வரப்போறா. அப்ப அவள நம்ம பாக்கலாம்ல. காவேரி, Anamika வர்ற வரைக்கும் நம்ம சாரதாவோட பேசிக்கிட்டு இருப்போம். அதுக்குள்ள Anamika வந்துருவா, பாவக்கா குழம்பு வைப்பா. நம்ம கதை பேசிக்கிட்டே Anamika செஞ்ச கமகமன்னு பாவக்கா குழம்ப நம்ம எல்லாரும் நல்லா சாப்பிடலாம் அப்படின்னு அபர்ணா சொன்னதும் சாரதாவுக்கு கலவரம் ஆரம்பிச்சிருச்சு. மனசுக்குள்ளேயே, ஐயையோ, இப்ப மட்டும் மருமக அவ ரூம்ல இருந்து வெளியில வந்தா நான் பொய் சொல்றேன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருமே. Anamika வை பாக்கறதுக்கு முன்னாடி இவங்க எல்லாரையும் துரத்தி அடிக்கணும். ஆனா எப்படி அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அங்க பிரசாத் வந்தாரு. உடனே சாரதாவுக்கு ஒரு யோசனை வந்தது. என்னங்க, இவங்க நாலு பேரும் உங்ககிட்ட பேச ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சாரதா சொன்னதும் பிரசாத் ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த நான்கு பெண்களுக்கு நடுவுல வந்து உட்காந்துக்கிட்டாரு. பிரசாத் எல்லார்ட்டையும் சிரிச்சு பேசினாரு. அவ்வளவுதான், அந்த நாலு பேரும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. என்ன அபர்ணா, அதுக்குள்ள கிளம்பி போயிட்டீங்களே? என் மருமக கிட்ட பேசல வந்தீங்க, அதுக்குள்ள கிளம்புறீங்க?
இன்னொரு நாள் வந்து பாத்துக்கிறோம் சாரதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பிட்டாங்க. சாரதா பெருமூச்சு விட்டாங்க. இன்னொரு நாள் இதே மாதிரி மழை பெஞ்சுது. Anamika கொடைய பிடிச்சிட்டு வாசல்ல நின்னுக்கிட்டு இருந்தா. அப்போ சாரதா வந்து Anamika வை பார்த்தாங்க. மருமகளே, மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, இப்படி கொடைய புடிச்சுக்கிட்டு நின்னுட்டு இருக்கியே, வீட்டுக்குள்ள வந்து உட்கார்றதானே? நிலம் வரைக்கும் போலான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். நிலம் வரைக்குமா? இந்த மழையில நிலம் வரைக்கும் எதுக்கு Anamika? நான் செய்ய வேண்டிய வேலை ஒண்ணு இருக்கு அத்த, அதுக்காக தான் போறேன். வேண்டாண்டிம்மா, நீ மழையில பண்ற புத்திசாலி வேலையெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும், வீட்டுக்குள்ள போ. எனக்கு செய்யணும் போல தோணுது அத்த அப்படின்னு லேட் பண்ணாம கொடைய பிடிச்சுக்கிட்டு Anamika நிலத்து பக்கம் நடந்து போனா. கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியில இருந்து ரமேஷ் நனைஞ்சபடியே வீட்டுக்குள்ள வந்தான்.
Anamika, Anamika, டவல் எடுத்துட்டு வா.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Anamika வுக்கு பதில் சாரதா வந்தாங்க. மருமக வீட்ல இல்லடா, நிலத்து வரைக்கும் போயிருக்கா.
நிலம் வரைக்குமா? எதுக்குமா?
இந்த மழையில ஏதோ புத்திசாலித்தனமா வேலை பார்க்க போறேன்னு போயிருக்கா.
இதுக்கு முன்னாடி பண்ண வேலையே இன்னும் மறக்க முடியல, மறுபடியும் இன்னொரு தெளிவான வேலை பண்ண போயிட்டாளா?
ஆமாண்டா, எவ்வளவோ சொன்ன போகாதுன்னு என் பேச்ச கேட்காம அதோ பார் அப்படி போயிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது ரமேஷ் டென்ஷனா,
அம்மா, ஒருவேளை அவ நிலத்துக்கு போய் நட்ட நாத்து எல்லாத்தையும் புடுங்கி எறிஞ்சு அதுக்கு ஒரு கதை சொன்னான்னு வச்சுக்கோ
அப்படின்னு நினைச்சு ரமேஷ் அங்கிருந்து ஓடி போயிட்டான். மழையையும் மண் பாதையையும் பொருட்படுத்தாம ஓடினான். பையன் பின்னாடியே அம்மா சாரதாவும் ஓடினாங்க. என் புத்திய சொல்லணும், புத்திசாலி மருமக வேணும்னு பறந்து போய் இப்படிப்பட்ட மருமகளை வரவழைச்சனே. சரி, ஏதாவது ஒண்ணு செஞ்சு நான் செஞ்ச வேலைய நானே சரி பண்ணணும் அப்படின்னு நினைச்சு ஓடிக்கிட்டே இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் ரமேஷும் சாரதாவும் நல்லா நனைஞ்சு அந்த மழையிலேயே நிலத்து வரைக்கும் வந்தாங்க. நிலத்துல போர் ஆன்ல இருந்துச்சு. Anamika கொடைய பிடிச்சுக்கிட்டு நின்னுட்டு இருந்தா. ரமேஷ் சாரதா ரெண்டு பேரும் Anamika கிட்ட நின்னாங்க.
Anamika, எங்க என்ன பண்ற?
அது இருக்கட்டும், மழையில நனைஞ்சிட்டு நீங்க இங்க என்ன பண்றீங்க? இந்த மழையில நீ என்ன வேலை பாக்குறேன்னு பாக்கதாம்மா ஓடி வந்தோம். மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குல்ல அத்த, சம்புல தண்ணி ஏறி இருக்கும், அதை தான் திறந்து விட வந்தேன். கரண்ட் இருக்கும்போதே போரை திறந்துடணும், தண்ணி நிலத்துக்குள்ள போயிடும். இங்க நின்னுக்கிட்டு தண்ணி எல்லாம் நிலத்துக்கு சரியா போகுதா இல்லையான்னு பாத்துட்டு இருக்கேன் அப்படின்னு Anamika சொன்னதும் ஒரு செகண்ட் ரெண்டு பேருக்கும் மூளையே வேலை செய்யல. சிரிக்கிறதா அழறதான்னு கூட அவங்களுக்கு தெரியல. குழப்பத்தோட Anamika வையே பாத்துக்கிட்டு இருந்தாங்க.
மழை பெய்யும் போது துணி துவைக்கணும், நிலத்துக்கு வந்து தண்ணி பாய்ச்சணும், இதெல்லாம் உனக்கு யாரு சொல்லி கொடுத்தா?
எனக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கல. தெனாலிராமன் கதையெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை நான் படிச்சிருக்கேன், டிவில பாத்திருக்கேன். எனக்கு அந்த கதையெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதுல வர்ற தெனாலிராமன் மாதிரி நானும் புத்திசாலியா இருக்கிறேன். பாராட்டாம திட்டிட்டு இருக்கீங்களே அப்படின்னு Anamika சொன்னதும் சாரதா ரமேஷ் ரெண்டு பேரும் Anamika வையே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. தெனாலிராமன் முடிவு நல்லாதான் இருக்கும், ஆனா அவர் செய்யறதெல்லாம் கோமாளி வேலை.
அப்ப என்னோட ஃபினிஷிங்லாம் நல்லா தான் இருக்கு அப்படின்னு Anamika புரியாம பேசினா. Anamika அப்பாவியா பேசுறத பார்த்து என்ன சொல்றதுன்னு ரெண்டு பேருக்குமே புரியல. ஆனா அவங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. தெனாலிராமன் மாதிரி புத்திசாலித்தனமா வேலைய முடிக்கல, ஆனா அவரோட கோமாளித்தனம் மொத்தத்தையும் அவ பண்ணிக்கிட்டு இருக்கா. அதனால சைக்காலஜிஸ்ட் கிட்ட Anamikaவை கூட்டிக்கிட்டு போய் காமிச்சாங்க. அவங்க ஹெல்ப் மூலமா Anamika கொஞ்சம் கொஞ்சமா சாதாரண மனுஷியா மாத்துறதுக்கு எல்லாரும் முயற்சி பண்ணாங்க. கொஞ்ச நாள்லயே Anamika இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யறத நிறுத்தினா. அது ஒரு குக்கிராமம். தலை சீவி ரிப்பன் கட்டிக்கிட்டு இருந்த இருபத்தஞ்சு வயசு பொண்ணு Anamika எருமை மேல உட்காந்துக்கிட்டு சோளம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. எருமை ரோட்ல நடந்துகிட்டும் கத்திக்கிட்டும் இருந்துச்சு. எதுக்காக இப்படி கத்திட்டு இருக்க? நான் ஒன்னும் உன் ஃப்ரெண்டுங்க மாதிரி அவ்ளோ வெயிட்டா இல்லையே, அப்புறம் எதுக்கு இந்த கத்து கத்துற அப்படின்னு சொல்லி முன்னாடி போய்கிட்டு இருக்கும்போது ரமேஷ் கார்ல மாட்டு பக்கத்துல வந்தான். கத்திக்கிட்டு இருக்க மாட்டை பார்த்ததும் ரமேஷுக்கு பாவமா இருந்தது. உடனே கார்ல இருந்து இறங்கி,
ஏ பொண்ணு, முதல்ல அந்த எருமை மேல இருந்து இறங்கு. அது கர்ப்பமா இருக்கு, அது மேல உட்காந்துட்டு இருக்கியே. இந்த ஊர் பொண்ணுங்களுக்கு மூளையே இல்லையா என்ன?
அப்படின்னு சொல்லி Anamikaவோட கைய புடிச்சு கீழே இழுத்து விட்டான். அதனால Anamika பக்கத்துல இருந்த சேத்துல போய் விழுந்துட்டா. அப்பதான் அந்த மாடு கத்துறதையே நிறுத்துச்சு. அதுக்கப்புறம் அங்கிருந்து போயிடுச்சு. சேத்துல விழுந்த Anamika கோபமா, என்ன புடிச்சு சேத்துல தள்ளி விடுறியா உன்ன அப்படின்னு சேர வாரி ரமேஷ் மேல இறைச்சான். ரமேஷ் வேண்டாம் வேண்டான்னு எவ்ளோ சொன்னாலும் அவ கேட்கவே இல்ல. அப்போ அந்த இடத்துக்கு Anamikaவோட அப்பா கோபால் வந்தாரு. கோபால் கோபமா இருந்தாரு.
சொல்றது கேளுமா, அப்படி பண்ணாதம்மா, தப்புமா.
என் கைய புடிச்சு இழுத்து என்ன சேத்துல தள்ளி விட்டுட்டான்ப்பா இந்த ஆளு.
கர்ப்பமா இருக்க மாடு மேல ஏறி உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. அந்த மாடு அவ்ளோ கத்தியும் இறங்கல, அதான் புடிச்சு தள்ளி விட்டுட்டேன்.
அப்படின்னு சொன்னதும் கோபால் கையெடுத்து கும்பிட்டு,
மன்னிச்சிருங்கப்பா. ஆமா, நீங்க யாரு? மாட்டு டாக்டருங்க. வாங்குங்க.
அப்படின்னு சொல்லி கோபால் லக்கேஜ் பேக்கை எடுத்துக்கிட்டு நடந்து போய்கிட்டு இருந்தாரு. மாட்டு டாக்டர்னு சொன்ன உடனேயே Anamika அங்கிருந்து வேக வேகமா ஓடி போயிட்டான். இப்படியே நாட்கள் போய்கிட்டு இருந்தது. Anamika ரமேஷ்க்கு தினம் சாப்பாடு கொடுத்துக்கிட்டு பேசிக்கிட்டு நெருங்கிட்டான். Anamikaவோட பேச்சு, வெகுளித்தனம் இது எல்லாமே ரமேஷ்க்கு புடிச்சு போயிடுச்சு. Anamikaவை காதலிக்க ஆரம்பிச்சிட்டான். அத Anamika கிட்டயும் சொல்ல ரெண்டு பேரும் காதலிச்சாங்க. Anamikaக்கு ரமேஷ் ஒரு ஃபோன் கூட வாங்கி கொடுத்தான். அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தான். இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. ரமேஷும் Anamikaவும் ஆத்தங்கரையில சந்திச்சு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அத கோபால் கவனிச்சிட்டாரு.
உங்கள மாதிரி பட்டணத்து ஆளுங்கள நம்ப முடியாதுங்க.
அப்படி சொல்லாதீங்க. நாளைக்கு நான் எங்க அம்மா கிட்ட போய் அவங்க கிட்ட பேசி அவங்கள கூட்டிக்கிட்டு வரேன்.
அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் அங்கிருந்து போயிட்டான். ஒரு பெரிய வீட்ல எக்ஸ்பென்சிவ் சோஃபால சாரதா, அவங்க தோழி சரோஜா, சரோஜாவோட பொண்ணு ஸ்வப்னா உட்கார்ந்திருந்தாங்க. சாரதா வீட்ல வேலை செஞ்ச கமலா அவங்களுக்கு கூல்ட்ரிங்க்ஸ் கொண்டு வந்தா. சரோஜாவும் ஸ்வப்னாவும் கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்ன சரோஜா, உடனடியா சந்திச்சு எதை பத்தியோ பேசணும்னு சொன்னியே, எதை பத்தி பேசணும் உனக்கு?
என் பொண்ணோட கல்யாணத்த பத்தி தான் சாரதா. இத பத்தி உன்கிட்ட பேசணும்னு ரொம்ப நாளா யோசிச்சுட்டு இருந்தேன்.
அதுக்கு பணம் ஏதாவது வேணுமா உனக்கு?
பணம்லாம் எனக்கு தேவையில்ல. என் பொண்ண உன் வீட்டு மருமகளா ஆக்கிக்கோ என் சாரதா.
என்னது, உன் பொண்ண என் வீட்டு மருமகளா ஆக்கணுமா?
ஆமா சாரதா, நீயும் ரிச்சு நானும் ரிச்சு. உன் பையன் டாக்டருக்கு படிச்சிருக்கான். என் பொண்ணு ஸ்வப்னா கூட டாக்டருக்கு தான் படிச்சிருக்கா. ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணா எப்படி இருக்கும்? ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரு ஹாஸ்பிடல கட்டி கொடுத்தோம்னா அவங்க லைஃப அவங்க பாத்துப்பாங்க. ரெண்டு குழந்தைங்களையும் கொடுப்பாங்க. அவங்கள பாத்துக்கிட்டு நம்ம இருக்க வேண்டியதுதான். என்ன சொல்ற சாரதா?
இதுல நோ சொல்றதுக்கு எனக்கு எங்க வாய்ப்பு இருக்கு சொல்லு. ஆனாலும் அவர்கிட்டயும் ஒரு வார்த்தை சொல்றேன். அவர் என்ன சொல்றாருன்றத கேட்கணும்ல.
நான் தான் சொல்றேன்ல சாரதா, பிரசாத் அண்ணன் மனசு எனக்கு நல்லா தெரியும். ஸ்வப்னா வீட்டு மருமகளாகறான்னு தெரிஞ்சதும் ஃப்ளைட் மாதிரி வானத்துல பறப்பாரு.
இவ்ளோ உறுதியா எப்படிம்மா சொல்ற?
முதல்ல நீ எனக்கு வாக்கு குடு. பிரசாத் அண்ணனை ஒத்துக்க வைக்கிறத நான் பாத்துக்கறேன். இப்ப அண்ணன் ஆபீஸ்ல தானே இருப்பாரு. நானும் ஸ்வப்னாவும் அங்கேயே போய் பேசிட்டு வரோம்.
அப்படின்னு சொன்னதும் சாரதா சரோஜாக்கு சத்தியம் பண்ணாங்க. உன் பொண்ணு தான் எனக்கு மருமக, இத உனக்கு சத்தியம் பண்ணி சொல்றேன். சந்தோஷமா?
இது போதும் எனக்கு. நான் அண்ணனை பாத்துட்டு வரேன்.
அப்படின்னு சொல்லி சரோஜா பொண்ணு ஸ்வப்னாவை கூப்பிட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போனாங்க. பிரசாத் ஆபீஸ்ல ஒரு பிசினஸ்மேன் சுதர்ஷனோட பேசிட்டு இருந்தாரு. சுதர்ஷன் பக்கத்துல அவரோட பொண்ணு சுஜாதா உட்கார்ந்துட்டு இருந்தா.
சுதர்ஷன் ஐயா, பொண்ண கூப்பிட்டுட்டு ஆபீஸ் வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? விஷயத்த நேரடியா உங்ககிட்ட சொல்லிடுறேன். டாக்டருக்கு படிச்ச உங்க பையன் ரமேஷ என் பொண்ணு சுஜாதாக்கு கல்யாணம் பண்ணி வைங்க. என் பொண்ணு அவனை காதலிச்சிருக்கா. நீங்க சொல்றது எனக்கு புரியுதுங்க. ஆனா என் பையனை ஒரு வார்த்தை.
அங்கிள், எனக்கு ரமேஷ கட்டி கொடுங்க. உங்ககிட்ட நான் வேற எதுவும் கேட்க மாட்டேன். ரெண்டு குழந்தைய பெத்து தரேன். அது கூட நீங்களும் என் அப்பாவும் சந்தோஷமா விளையாடலாம் அப்படின்னு சொல்லி சுஜாதா வெக்கப்பட்டா. சுதர்ஷனும் பிரசாதும் சந்தோஷப்பட்டாங்க.
இங்க பாருங்க சுதர்ஷன், நான் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் சாரதா கிட்ட பேசிட்டு ஃபோன் பண்றேன். பிரசாத், அவங்கள நான் ஒத்துக்க வைக்கிறேன். நீங்க சத்தியம் பண்ணி கொடுங்க. சுஜாதா தான் என் மருமக, சத்தியம் பண்ணி கொடுக்கறேன்.
அப்படின்னு சொன்னதும் சுதர்ஷனும் சுஜாதாவும் சந்தோஷப்பட்டாங்க. அங்கிருந்து கிளம்பி போனாங்க. ரெண்டு நாள் போனதுக்கு அப்புறம் லான்ல இருக்க ஊஞ்சல்ல மாடர்ன் தம்பதி சாரதாவும் பிரசாதும் அவங்களோட ஒரே ஒரு பையன் ரமேஷோட கல்யாணத்தை பத்தி கோவமா டிஸ்கஸ் பண்ணாங்க. ஆவேசமா ஒருத்தருக்கு ஒருத்தர் கத்திக்கிட்டு இருந்தாங்க.
நான் சொன்ன மாதிரி ரமேஷோட கல்யாணம் தொழிலதிபர் சுதர்ஷனோட பொண்ணு சுஜாதாவோட தான். இல்லன்னா சுதர்ஷனுக்கு நான் பண்ணி கொடுத்த சத்தியம் என்ன ஆகுறது?
உங்களது ஒரு சத்தியம் போனா போகட்டும். நான் சரோஜாவோட பொண்ணு ஸ்வப்னாவ என் மருமகளா ஏத்துக்கிறேன்னு சரோஜாக்கு சத்தியம் பண்ணேன். சத்தியம் தவறுச்சு, சரோஜா சமாதி ஆயிடுவா.
ரொம்ப சந்தோஷம். அவ இறுதி சடங்கு எல்லாத்தையும் என் பணத்திலேயே கிராண்டா பண்ணி முடிச்சிடுறேன். அப்புறம் சுஜாதாவோட கல்யாணத்தை முடிச்சிடலாம். இதான் என் முடிவு.
இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். பையனோட கல்யாணம் சரோஜாவோட பொண்ணு ஸ்வப்னாவோட மட்டும்தான். ஸ்வப்னா ரொம்ப நல்ல பொண்ணுங்க. நம்ம ரெண்டு பேரையும் அவ்ளோ நல்லா பாத்துப்பா.
நல்லா பாத்துப்பாளா?
போதும் போதும் இந்த நக்கல் பேச்சு. ரெண்டு பேரும் இப்படி வாக்குவாதம் பண்ணும்போது அங்க ரமேஷ் வந்தான். ரமேஷ பார்த்து ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க.
அம்மா, அப்பா, உங்ககிட்ட நான் என் கல்யாணத்தை பத்தி பேசணும்னு வந்திருக்கேன்.
நாங்களும் அதையே தான்ப்பா உன்கிட்ட பேசணும்னு நினைச்சோம். நான் ஒரு பொண்ண பார்த்து வச்சிருக்கேன். அப்பா இன்னொரு பொண்ண பார்த்து வச்சிருக்காரு.
நான் வில்லேஜ்ல ஒரு பொண்ண பார்த்து வச்சிருக்கேம்மா. அடே, உன் கல்யாணத்தை பத்தி சுதர்ஷனுக்கு கொடுத்த வாக்கு என்ன ஆகுறது?
நானு என் ஃப்ரெண்டு சுஜாதாக்கு கொடுத்த வாக்கு என்னடா ஆகுறது அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் தன்னோட செல்போனை எடுத்து
டாடி, சுதர்ஷன் அங்கிள் நம்பர் சொல்லுங்க.
அப்படின்னு சொன்னதும் சுதர்ஷனோட நம்பரை சொன்னாரு. சுதர்ஷனுக்கு ஃபோன் பண்ணினான்.
ஹலோ சுதர்ஷன் அங்கிள், நான் ரமேஷ் பேசுறேன். சுஜாதா பக்கத்துல இருந்தானா கொஞ்சம் ஸ்பீக்கர் போடுங்க.
அப்படின்னு சொன்னதும் சுதர்ஷன் ஸ்பீக்கரை ஆன் பண்ணினாரு.
சுஜாதா, நான் ஒரு மாட்டு டாக்டர். இன்னும் என்ன கல்யாணம் பண்ண இஷ்டமா உனக்கு?
என்னது, மாட்டு டாக்டரா? நோ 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 அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் போனை கட் பண்ணிட்டான். சாரதா சிரிச்சாங்க. பிரசாதோட முகம் வாடி போச்சு.
மம்மி, சரோஜா ஆண்டி நம்பர் சொல்லுங்க.
அப்படின்னு சொன்னதும் சரோஜாவோட நம்பரை சொன்னாங்க.
சரோஜா ஆண்டி, நான் தாங்க ரமேஷ், சாரதாவோட பையன். ஸ்வப்னா இருந்தா ஸ்பீக்கர் ஆன் பண்ணுங்களேன். ஸ்வப்னா பக்கத்துல தான்ப்பா இருக்கா. இரு, ஸ்பீக்கரை போடுறேன். ஹலோ சுப்னா, நான் ஒரு மாட்டு டாக்டர். என்ன கல்யாணம் பண்ணிக்க உனக்கு இஷ்டமா?
அப்படின்னு சொன்ன உடனே ஸ்வப்னா வாந்தியே எடுத்துட்டா. அத பார்த்து பிரசாத் சிரிச்சாரு. ரெண்டு பேரையும் பார்த்து ரமேஷ்,
ஒரு நிமிஷம் இருங்க, நான் அனாமிகாவுக்கு ஃபோன் பண்றேன்.
அனாமிகாவுக்கு இப்போ கால் பண்ணினான். சொல்லு மாமா, வீட்ல பேசியாச்சா? அத்தை மாமா நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க. நான் ஒரு கேள்வி கேட்கறேன், அதுக்கு பதில் சொல்லு. நான் ஒரு மாட்டு டாக்டர். என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுல உனக்கு ஆட்சேபணம் இல்லையே? அதனால நீ கேவலம்னு நினைக்கிறியா? கொமட்டிக்கிட்டு வருதா?
இங்க பாருங்க, எனக்கு நீங்க மட்டும்தான் வேணும் அப்படின்னு சொன்னதும் போனை கட் பண்ணிட்டான். மறுநாள் காலையில சாரதா, பிரசாத், ரமேஷ் மூணு பேரும் கார்ல அனாமிகாவை பார்க்க வந்தாங்க. வாசல்ல Anamika உட்காந்துக்கிட்டு மேக்கப் போட்டுக்கிட்டு இருந்தா. அவளுக்கு ரமேஷ் கண்ணாடி புடிச்சிட்டு இருந்தான். அத பார்த்த சாரதா, அங்க பாருங்க, சிட்டில நாம பார்த்த பொண்ணை எல்லாம் விட்டுட்டு எப்பேற்பட்ட பொண்ண பார்த்து வச்சிருக்கான்னு.
பையனோட சந்தோஷம் முக்கியம் இல்லையா சாரதா?
அப்படின்னு ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வந்தாங்க. பைத்தியம் மாதிரி மேக்கப் போட்டுக்கிட்டு ரிப்பன்ல ஜடைய பின்னி வச்சிட்டு இருந்த Anamika வந்தா. Anamika வ ரெண்டு பேருக்குமே பிடிக்கல. பையனுக்காக ஒத்துக்கிட்டாங்க. ரமேஷுக்கும் Anamika வுக்கும் கல்யாணமாச்சு. சிட்டிக்கு மருமக வந்தா. ஒரு நாள் குக்கர் விசில் அடிச்சிட்டு இருந்தது. ஐயையோ பாம்பு அப்படின்னு அதுல தண்ணிய ஊத்திட்டா. பக்கத்துல இருந்த சாரதாவுக்கு அத பார்த்து சிரிக்கிறதா அழறதான்னு தெரியல. எல்லாரும் உட்கார்ந்து ஒரு நாள் டிவி பாத்துக்கிட்டு இருந்தாங்க. டிவில ஒரு ஆளு கையில கட்டைய எடுத்துக்கிட்டு யாரையோ துரத்துனான். அப்போ Anamika தொடப்பத்தை எடுத்துட்டு வந்து டிவிய அடிச்சான். அத்த, இந்த ஆளு கட்டைய எடுத்துக்கிட்டு உங்கள அடிக்க வர்றான் பாருங்க, நான் சும்மா விடுவேனா, போடா அப்படின்னு தொடப்பக்கட்டையால அடிச்சுக்கிட்டு இருந்தா. இப்படி கிராமத்து மருமகளோட செயலை பார்த்து தலையில அடிச்சுக்கிட்டாங்க சாரதா.